Welcome to Tamil Kanithan. நம்ம இது வரைக்கும் பார்த்தோன்னா பர்சன்டேஜ் டாபிக் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ அடுத்து வந்து பார்த்தோன்னா நம்ம தமிழ் தனி தனி சாரி தனி வட்டி டாபிக் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். அதில் ரெண்டு பார்ட் ஆல்ரெடி நம்ம போட்டுட்டோம். இப்போ பார்க்க போகிறது என்னென்னா மூணாவது பகுதி தான். இதுக்கு முன்னாடி நீங்கள் அதை ரெண்டு பார்ட்டை நீங்கள் பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வச்சுருக்கேன், அதை ப்ளே பண்ணி பார்த்துட்டு வாங்க. ஏன்னா அதில் நிறைய ஷார்ட்கட்ஸ் யூஸ் பண்ணியிருப்பேன். ஸோ அதனால தான். சரிங்களா? ஓகே, பாருங்கள், பத்தொன்பதாவது கொஸ்டின் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். அருண் என்பவர் பாலாஜி என்பவருக்கு ரூபாய் ஐயாயிரத்தை இரண்டு ஆண்டுகளுக்கு, சார்லஸ் என்பவருக்கு ரூபாய் மூவாயிரத்தை நான்கு நான்கு ஆண்டுகளுக்கு தனி வட்டி வீதத்தில் வழங்கினார். ஆக மொத்தமாக ரூபாய் ரெண்டாயிரத்தி இரநூறை வட்டியாக அருண் பெற்றார் எனில் வட்டி வீதத்தை காண்கின்றார். என்னன்னா அருண்ன்றவர் பாலாஜின்ற ஒருத்தருக்கும் சார்லஸ்க்கும் கடனாக கொடுக்குறாரு. பாலாஜிக்கு எவ்வளோ கொடுக்குறாருன்னா ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறாரு ரெண்டு வருஷத்துக்கு. சார்லஸ்க்கு மூ மூவாயிரம் ரூபா கொடுக்குறாரு நாலு வருஷத்துக்கு. அப்படின்னா ரெண்டு பேருமே சேர்த்து ரெண்டு பேரும் சேர்த்து மொத்தமாக எவ்வளோ வட்டி கட்டுறாங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூறுபா வட்டி கட்டுறாங்க. கிளியரா? ரெண்டு பேருக்குமே ஒரே தனி வட்டி வீதம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னா அந்த வட்டி வீதம் என்னன்னு கேட்குறாங்க. கிளியரா? ஸோ நம்ம வந்து பார்த்தோன்னா இதை பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட் ஃபார்முலாலையும் யூஸ் பண்ணலாம், ஷார்ட்கட்டாகவும் யூஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நம்ம B N R by hundred formula use பண்ணிக்கிடுவோம். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இருக்கிறவருக்கு பி ஒன் பிரின்சிபலாக பி ஒன்றுன்னு வச்சுக்கிறேன் மொதல் ஒருத்தருக்கு, ஈரை வந்து பி டூன்னு வச்சுக்கிறேன். சரிங்களா? பி ஒன் அவருக்கு ஐயாயிரம், யாருக்கு? அருணுக்கு. கிளியரா? அருணா சாரி பாலாஜிக்கு. செகண்ட் தான் சார்லஸ். ஓகேவா? ஸோ பாலாஜியோட பிரின்சிபலை பி ஒன்னு வச்சுக்கிறேன், அவரோட இயரை வந்து என் ஒன்னு வச்சுக்கிறேன், ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை எக்ஸ் ஒன் எக்ஸ் பர்சன்டேஜ்னு வச்சுக்கிறேன். ஏன்னா ரெண்டு பேத்துக்குமே ஒரே பர்சன்டேஜ், அப்போ ரெண்டு பேருக்குமே எக்ஸ் பர்சன்டேஜ் நான் வச்சுக்கிறேன். ஓகேவா? ஓகே, சார்லஸ் அவரை போய் பி டூன்னு வச்சுக்கிறேன், இவருக்கு என் ஃபோர் என் டூன்னு வச்சுக்கிறேன், இவருக்கும் எக்ஸ் தான், ரெண்டு பேருமே ஒரே பர்சன்டேஜ் தான். ஓகே, இப்போது நல்லா கவனிங்க, இது வந்து பார்த்தோன்னா பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட் ஃபார்முலா, வட்டி கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா, கரெக்ட் தானே? இது வந்து பார்த்தோன்னா பாலாஜிக்கும், இது வந்து பார்த்தோன்னா அருணுக்கும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் எவ்வளோ ரெண்டாயிரத்தி இரநூறுபா கட்டுறாங்க. கிளியரா? இப்போ என்ன பண்ணலாம், நம்ம ஃபார்முலாவில் அப்ளை பண்ணிடலாமா? கரெக்ட் தானே? ஓகே, அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு பி ஒன் அளவு ஐயாயிரம், என் ஒன் அளவு ரெண்டு, ஆர் ஒன் வந்து எக்ஸு. நெக்ஸ்ட்டு பி டூ அளவு மூவாயிரம், என் வந்து பார்த்தோன்னா நாலு, ஆர் டூ வந்து பார்த்தோன்னா எக்ஸு, டிவைடட் பை ஹண்ட்ரட். ரெண்டுலேயுமே பொதுவாக ஹண்ட்ரடாக பொது ஒரே ஹண்ட்ரடாக போட்டுக்கிறேன். ஈக்குவல் டு அளவு ரெண்டாயிரத்தி இரநூறு. இப்போ இந்த ஹண்ட்ரட் அந்த பக்கம் போச்சுன்னா மல்டிபிள் ஆயிரும். கரெக்ட் தானே? ஹண்ட்ரட் அந்த பக்கம் போச்சுன்னா என்ன ஆகும்? மல்டிபிள் ஆயிரும். அதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன பண்ணுறது நம்ம பார்த்துக்குவோம். சரியா? அப்போது பாருங்கள், இது ரெண்டு மல்டிபிள் பண்ணால் எவ்வளோ கிடைக்கும்? இது ரெண்டு மல்டிபிள் பண்ணால் பத்தாயிரம் கிடைக்கும், இது ரெண்டு மல்டிபிள் பண்ணால் பன்னெண்டாயிரம் கிடைக்கும். இங்கே ஜீரோ மிஸ்டேக், டைப்பிங் மிஸ்டேக் தான். ஓகேவா? அப்போது நல்லா கவனிங்க, இது பத்தாயிரம் எக்ஸ்னு வந்துடும், இது பன்னெண்டாயிரம் எக்ஸ்னு வந்துடும். கரெக்ட் தானே? ஓகே, ரெண்டுலேயுமே ஒரு எக்ஸை நான் பொதுவாக வெளியே எடுத்துறேன். அப்போ பத்தாயிரம் ப்ளஸ் பன்னெண்டாயிரம் ஈக்குவல் டு எவ்வளவு? இந்த ரெண்டாயிரத்தி இரநூறு, இந்த நூறு அந்த பக்கம் போயிடுமா, பெருக்கலாயிரம் இன்ட்டு நூறு. கரெக்டா? ஓகே, இப்போ இது ரெண்டையும் கூட்டினா எவ்வளோ கிடைக்கும்? இருபத்தி ரெண்டாயிரம். அப்போ நமக்கு எக்ஸ் மட்டும் வேணும்னா இந்த இருபத்தி ரெண்டாயிரம் அந்த பக்கம் போச்சுன்னா வகுத்தில் ஆயிருமா, கீழே வந்துருமா? இப்போ நம்ம அடிக்கலாமா பாருங்கள், இதில் ரெண்டு ஜீ மூணு ஜீரோவுக்கு இங்கே மூணு ஜீரோ அடிச்சுக்கிறேன். ஓகே பாருங்கள், ஒரு இருபத்தி ரெண்டு இங்கே பத்து இருபத்தி ரெண்டு இரநூத்தி இருபதுன்னு கிடைக்கும். அப்போ எத்தனை பர்சன்டேஜ்னா டென் பர்சன்டேஜ் அப்படின்னு கிடைக்கும். இல்லைனா இன்னொரு வழி இருக்குது. எப்படி சார் அப்படின்னா, பாருங்கள், பாலாஜி ஐயாயிரம் ரூபா ரெண்டு வருஷத்துக்கு வாங்குறாரு. அப்போது ரெண்டையும் பெருக்கிறங்க. அதே மாதிரி பார்த்தோன்னா அருண் சரி சார்லஸ் மூவாயிரம் நாலு வருஷத்துக்கு வாங்கிறாரு. இது ரெண்டையும் பெருக்கிடுவோம். பாருங்கள், இது ரெண்டையும் பெருக்கினா அளவு பத்தாயிரம், இது ரெண்டையும் பெருக்கினா பன்னெண்டாயிரம். ஸோ மொத்தம் இருபத்தி ரெண்டாயிரம். அப்போது நம்ம ஷார்ட்கட் பண்ணோம்ல, இப்போ அசல் வந்து இருபத்தி ரெண்டாயிரம் வச்சுக்கிறோம். இப்போ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அளவு இருபத்தி ரெண்டாயிரம். இந்த இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு வட்டி தான் எவ்வளவு? ரெண்டாயிரத்தி இரநூறுவான்னு சொல்லி கொஸ்டின்லேயே கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இரநூறுவா எனக்கு எத்தனை பர்சன்டேஜ் தெரியாது, எக்ஸ்னு வச்சுக்கலாமா? கிளியரா? ஓகே. அப்போ நான் என்ன பண்ணலாம், இதை நம்ம அடிக்கலாம். கிராஸாக மட்டும் அடிச்சிடக்கூடாதுன்னு நான் சொன்னேன். ஓகேவா? நம்ம எப்படி வேணாலும் அடிச்சுக்கலாம், ஆனால் கிராஸாக மட்டும் அடிச்சிடக்கூடாது. கிராஸாக வந்து பெருக்கணும். இப்போ பாருங்கள், இதில் ரெண்டு ஜீரோ அடிச்சிடறேன், இங்கே ரெண்டு ஜீரோ அடிச்சிடறேன். இந்த ஜீரோவுக்கு இந்த ஜீரோ அடிச்சிடலாமா? ஓகே. அடுத்து இந்த ஓர் இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு ஓர் இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு வேறு எதை அடிக்க முடியுமா? முடியாது. அப்போ கிராஸை பெருக்கிடலாமா? உங்கள் ஒன்று இருக்கும், இங்கே எக்ஸ் இருக்குமா? ஒன்று இன்ட்டு எக்ஸ் அளவு எக்ஸ் ஈக்குவல் டு இங்கே ஒன்று இருக்குமா, இங்கே பத்து இருக்குமா? ஒன்று இன்ட்டு பத்து அளவு பத்து. ஸோ இப்போ எத்தனை பர்சன்டேஜ்னா பத்து பர்சன்டேஜ். இந்த வழியிலும் நம்ம பண்ணலாம். கிளியரா? ஓகே. ஸோ அடுத்து இந்த மாதிரி மாடல் வந்து நம்ம எக்ஸாமில் அடிக்கடி கேட்குறாங்க, அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கவனிங்க. கிளியரா? சரி, ஓகே. எந்த மாதிரி மாடல்னா இந்த மடங்குன்ற மாடல் வருது. பாருங்கள், இந்த கொஸ்டின் பாருங்கள். ஒரு அசலானது நான்கு ஆண்டுகளில் இரண்டு மடங்காகிறது எனில் வட்டி வீதத்தை காண்க அப்படின்றாங்க. சரி, அந்த மாதிரி மடங்குன்னு வந்தாலே நம்மளுக்கு எத்தனை மடங்குன்னு மட்டும் பாருங்கள். ஓகேவா? இதில் ரெண்டு மடங்கு கொடுத்துருக்கு. ரெண்டு மடங்குனா ரெண்டுலேருந்து ஒரு ஒன்றை கழிச்சிருங்க. இதே மூணு மடங்கு எத்தனை மடங்கு கொடுத்தாலும் ஒரு ஒன்றை கழிச்சிருங்க. இப்போ எட்டு மடங்குனாலும் என்ன ஒன்று, எட்டுலேருந்து ஒரு ஒன்றை கழிச்சிடணும். கிளியரா? ஏன் சார் இப்போ எட்டுலேருந்து ஒன்றை கழிக்கிறீங்க அப்படின்னா, ஆக மாறுகிறதுன்னா என்னது, அது மொத்த தொகை. அப்போ எட்டு மடங்காக மாறுதுன்னா ஒரு மடங்கு அசலாக இருக்கும். ஸோ வட்டி மட்டும் வேணும்னா அந்த ஒரு மடங்கு நம்ம கழிக்கிறோம். கிளியராக புரியுதா உங்களுக்கு? அப்போ இது ரெண்டு மடங்குனா ரெண்டுலேருந்து ஒன்றை கழிக்கிறேன். இதே மூணு மடங்குனா மூணுலேருந்து ஒன்றை கழிச்சிடணும். ஓகேவா? சரி, ஓகே. இப்போது நம்ம என்ன பண்ணணும், இது மடங்குன்னு வந்தால் கான்செப்ட் கான்செப்ட் இந்த கான்செப்ட் நம்ம ஞாபகம் வச்சுக்கோங்க. எத்தனை மடங்காக இருந்தாலும் சரி அதுலேருந்து ஒரு ஒன்றை கழிச்சு நூறால் பெருக்கி வருடம் கொடுத்தாங்கன்னா வருடத்தால் வகுத்துருங்க, பர்சன்டேஜ் ஆன்சராக கிடைக்கும். பர்சன்டேஜ் கொடுத்தாங்கன்னா பர்சன்டேஜால் வகுத்துருங்க, வருடம் ஆன்சராக கிடைக்கும். கிளியராக புரியுதா? இதில் பாருங்கள், ரெண்டு மடங்கு அப்போ ரெண்டு மைனஸ் ஒன்று இன்ட்டு ஹண்ட்ரட் நான் போட்டுக்கணும். ஓகே, டிவைட் பை நான்கு ஆண்டு சொல்லுவாங்க. அப்போ டிவைட் பை நாலு. இப்போது ரெண்டில் ஒன்று போச்சுன்னா ஒன்று, ஒன்று நூறு இல்லை நூறு டிவைட் பை ஃபோர். ஸோ இதை அடிச்ச அளவு கிடைக்கும் இருபத்தைந்து சதவீதம் அப்படின்னு கிடைக்கும். ஸோ இதே மாதிரி மாடல் இன்னொரு கொஸ்டின் பாருங்களேன். பாருங்கள், போன சம்மில் வருடம் கொடுத்துட்டு பர்சன்டேஜ் கேட்டுருக்காங்க. இந்த சம்மில் பாருங்கள், பர்சன்டேஜ் கொடுத்துட்டு வருடம் கேட்குறாங்க. கரெக்டா? சரி, ஓகே. இதில் பாருங்கள், ஒரு அசலானது முப்பது சதவீதம் வட்டி வீதத்தில் எத்தனை ஆண்டுகளில் நான்கு மடங்காக மாறும்ன்றாங்க. வருடம் கேட்டிருக்காங்க. ஓகேவா? எத்தனை முப்ப எத்தனை மடங்கு? நான்கு மடங்கு. அப்போ நாலுலேருந்து ஒரு ஒன்று கழிச்சிருமா? நாலுலேருந்து ஒன்று கழிச்சு ஒரு நூறால் பெருக்கிடுவோம். டிவைடட் பை பர்சன்டேஜ் கொடுத்தா பர்சன்டேஜால் வகுத்தணும். கரெக்ட் தானே? ஓகே தானே? இப்போ நம்ம கழிச்சிடலாமா? பாருங்கள், நாலு ஒன்று போச்சுன்னா அளவு மூணு, மூணு நூறு அளவு முந்நூறு டிவைடட் பை இங்கே பத்து இருக்கா? ஸோ இது இது அடித்தா கிடைக்கும் பத்து வருடம் அப்படின்னு ஆன்சர் கிடைக்கும்.
கிளியராக புரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி மாடலில் இன்னொரு கொஸ்டின், இது அடிக்கடி கேட்ட கொஸ்டின் தான். இது நிறைய முறை குரூப் ஃபோரில் கேட்டிருக்காங்க. ஓகேவா? பாருங்கள், ஒரு குறிப்பிட்ட அசலானது எட்டு சதவீதம் வட்டி வீதத்தில் எத்தனை ஆண்டுகளில் மூன்று மடங்காகுன்றாங்க. அப்போ மூணு மடங்குன்னா என்ன பண்ணுவோம்? மூணு மைனஸ் ஒன்று into hundred divided by eight percentage. கிளியரா? ஸோ இப்போ டிவைடட் பை எட்டு. இப்போ பாருங்கள், ரெண்டில் ஒன்று போச்சுன்னா சரி, மூணில் ஒன்று போச்சுன்னா ரெண்டு, ரெண்டு நூறு அளவு இரநூறு டிவைடட் பை எட்டு. இப்போ பாருங்கள், ஓர் எட்டு எட்டு, இங்கே இருபத்தஞ்சி எட்டு இரநூறு கிடைக்கும். அப்போ எத்தனை வருடம்னா இருபத்தைந்து வருடம். கிளியராக புரிஞ்சுக்கும்னு நான் நினைக்கிறேன். ஓகே, இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க, இதுவுமே முக்கியமான கொஸ்டின் தான். பாருங்கள், ஒரு குறிப்பிட்ட அசலானது ஆறு ஒன்று பை நாலு வட்டி வீதத்தில் எத்தனை ஆண்டுகளில் நான்கு மடங்காகுன்றாங்க. ஸோ வட்டி வீதம் கொடுத்துறாங்க, அதாவது பர்சன்டேஜ் கொடுத்துட்டாங்க. அந்த பர்சன்டேஜ் எப்படி கொடுத்துருக்காங்க? ஆறு ஒன்று பை நாலுன்னு கொடுத்துறாங்க. எப்படி? கலப்பு பின்னமாக கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த கலப்பு பின்னமாக கொடுத்தா நான் என்ன பண்ணுறேன், அதை பின்னமாக நான் மாற்றிக்கிறேன். அப்போ என்ன ஆகணும், இதை வச்சு இங்கே பெருக்குவோம். கரெக்டு தானே? இதை வச்சு இங்கே பெருக்கி மேலே கூட்டுவோம். அப்போ ஆறு நாங்கள் இருபத்தி நாலு, இருபத்தி நாலு ஒன்று அளவு இருபத்தி அஞ்சு டிவைடட் பை நாலுன்னு வரும். அப்போ வட்டி வீதம் என்ன? இருபத்தஞ்சு டிவைடட் பை நாலு. ஓகே, ஸோ மடங்கு எத்தனை மடங்கு? ரெண்டு மடங்கு. இப்போ எவ்வளோ பண்ணிடலாம்? ரெண்டு மடங்குனா ரெண்டு மைனஸ் ஒன்று இன்ட்டு ஹண்ட்ரட் டிவைடட் பை வட்டி வீதம் எவ்வளவு? இருபத்தஞ்சு பை நாலு. ஓகேவா? ஓகே, இப்போது நம்ம என்ன பண்ணலாம்? ரெண்டில் ஒன்று போச்சுன்னா அளவு ஒன்று, கரெக்டு தானே? ரெண்டில் ஒன்று போச்சுன்னா ஒன்று, ஒன்று நூறு அளவு நூறு. ஓகே ஓகே, அது கீழே இருபத்தஞ்சு பை நாலு இருக்கா? அந்த இருபத்தஞ்சு பை நாலு எப்படி போட்டுக்கலாம்? தலைகீழாக போட்டுக்கலாமா? நாலு பெருக்கில் போட்டோம்னா என்ன கிடைக்கும்? நாலு பை இருபத்தஞ்சு அப்படின்னு வந்துடும். இந்த ஸ்டெப் வந்துடும். பாருங்கள், இதை அப்படிக்கலாம். இந்த ஸ்டெப் வந்துருச்சா? இப்போ ஓர் இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு, நாலு இருபத்தஞ்சு நூறு, நாலு நாலு எழு பதினாறு வருடம் அப்படின்னு கிடைக்கும். கிளியரா? ஓகே, ஸோ அடுத்து பாருங்கள், ஒரு குறிப்பிட்ட அசலானது பன்னெண்டு புள்ளி ஐந்து சதவீதம் வட்டி வீதத்தில் ஐம்பது சதவீதமாக மாறாகும் காலம் என்னன்றாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி இரண்டு மடங்காக வா மா இரண்டு மடங்கு, மூன்று மடங்கு, நான்கு மடங்கு அப்படின்னு கொடுத்தாங்க. இதில் எப்படி கொடுத்துருக்காங்கன்னா ஐம்பது சதவீதமாக மாறணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போது நல்லா கவனிச்சுங்க, நூறு பர்சன்டேஜ் அப்படின்னா அது எத்தனை மடங்கு? ஒரு மடங்கு. அப்போ இரநூறு பர்சன்டேஜ் எத்தனை மடங்காக இருக்கும்? ரெண்டு மடங்காக இருக்கும். முந்நூறு பர்சன்டேஜ் மூன்று மடங்காக இருக்கும். கிளியரா? ஸோ டைரெக்டாக மடங்குன்னு கொடுத்தாலும் கொடுத்துருவாங்க. அப்படி இல்லைன்னா இருநூறு சதவீதம், இரநூறு சதவீதம், முந்நூறு சதவீதமாக மாறாகும் காலம் என்ன அப்படின்னு கூட கொடுக்கலாம். அப்போ இரநூறு பர்சன்டேஜாக மாறாகும் காலம்னா என்னது? அது இரண்டு மடங்காக மாறாகும் காலம். ஸோ அந்த மாதிரி கணக்கில் நம்ம எடுத்துக்கணும். இப்போ ஐம்பது பர்சன்டேஜ்ன்றாங்க. அப்போ நூறு பர்சன்டேஜ் ஒரு மடங்குனா ஐம்பது பர்சன்டேஜ் எத்தனை? அரை மடங்கு தானே. கிளியரா? அப்போது இவங்க மடங்குல தான் கொடுத்துருக்காங்க. இதை எப்படி எடுத்துக்கலாம்? அரை மடங்கு நம்ம எழுதிக்கலாம். எதை? ஐம்பது பர்சன்டேஜ்னா அது அரை மடங்கு நம்ம எடுத்துக்கலாம். ஆல்ரெடி நான் சொன்னதான், எத்தனை மடங்காக இருந்தாலும் சரி அதுலேருந்து ஒரு ஒன்றை கழிச்சிருங்க நான் சொன்னேன். அப்போது அரையிலேருந்து என்ன பண்ணலாம்? ஒரு ஒன்றை கழிச்சு நூறால் பெருக்கி என்ன பண்ணலாம்? வட்டி விதத்தால் வகுத்துடலாம். கிளியரா? ஓகே, இப்போ பாருங்கள், ஒன்றில் அரை போனால் என்னது? அரை தானே. ஓகே, நான் ஒன்றில் அரை போச்சுன்னா அளவு கழிச்சா அரை தான் கிடைக்கும். அப்போ one by two into hundred தான் கிடைக்கும். Divided by twelve point five. இப்போ அந்த ரெண்டு நூறு அடிக்கலாமா? ஓ ரெண்டு ரெண்டு, இங்கே ஐம்பது ரெண்டு நூறு. அப்போ என்ன கிடைக்கும்? ஐம்பது பை பன்னெண்டு புள்ளி அஞ்சு. இப்போது ஒரு பன்னெண்டு புள்ளி அஞ்சு ஒன் டைமு, நாலு பன்னெண்டு புள்ளி அஞ்சு ஐம்பது கிடைக்குமா? ஸோ அப்போ எத்தனை வருடம்னா நான்கு வருடம். கிளியராக புரிஞ்சதா? ஓகே, இதுவுமே நிறைய முறை கேட்டிருக்காங்க இந்த கொஸ்டின். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு தடவை தான் மடங்கு கொடுத்துருந்தாங்க, இதில் இரண்டு தடவை மடங்குன்னு வரும். எப்படின்னு பாருங்கள். தனி வட்டியில் ஒரு அசல் பத்து ஆண்டுகளில் பத்து ஆண்டுகளில் இரு மடங்கானால் அந்த அசல் மும்மடங்காக மாறுவதற்கு எத்தனை ஆண்டுகளாகன்றாங்க. கிளியரா? ஸோ ஓகே, பத்து வருஷத்தில் இரண்டு மடங்காக மாறுச்சுன்னா அந்த அசல் மூன்று மடங்காக மாறணும். அப்போது ரெண்டு தடவை அசல் ரெண்டு தடவை மடங்குன்னு கொடுத்துருக்காங்க. கரெக்ட் தானே? ரெண்டு தடவை மடங்குன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ரெண்டு தடவை மடங்குன்னு கொடுத்தா இதில் ரெண்டாவது கொடுக்கப்பட்ட மடங்கு என்னன்னு பார்க்கணும். அதாவது பெரிய மடங்கு என்னன்னு பார்க்கணும். கிளியரா? ஸோ மூணு மடங்கு, ஒன்று ரெண்டு மடங்காக மாறணும், இன்னொன்று மூணு மடங்குன்னு கொடுத்துருக்காங்க. ஒரு ரெண்டு மடங்குன்னு மூணு மடங்கு கொடுத்துருக்காங்க. கரெக்ட் தானே? ஓகே, இதில் பெரிய மடங்குன்னா மூணு. அப்போது மூணுலேருந்து ஒரு ஒன்றா கழிச்சிருங்க, டிவைடட் பை இந்த சின்ன மடங்கு கீழே ரெண்டுலேருந்து ஒரு ஒன்றா கழிச்சிருங்க, இன்ட்டு அவங்க வருடம் கொடுத்தா வருடத்தால் பெருக்குங்க, பர்சன்டேஜ் கொடுத்தா பர்சன்டேஜில் பெருக்குங்க. இதில் வருடம் கொடுத்தாங்க, இப்போ இன்ட்டு பத்து. கிளியர்? அப்போ பாருங்கள், மூணில் ஒன்று போச்சுனாலும் ஒரு ரெண்டு டிவைடட் பை ரெண்டில் ஒன்று போச்சுன்னா எவ்வளோ? ஒன்று இன்ட்டு பத்து. ஸோ இதை பெருக்குனா என்ன கிடைக்கும்? இருபது அப்படின்னு கிடைக்கும். அப்போ ஆன்சர் என்ன? இருபது வருடம். கிளியராக புரிஞ்சதா? ஓகே, இதில் பாருங்கள், ரூபாய் ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பதுக்கு இரநூற்று பத்தொம்போது நாட்களுக்கு பத்து சதவீதம் வட்டி வீதத்தில் தனி வட்டியை காண்கின்றாங்க. இதுக்கு முன்னாடி வருடம், அதாவது பார்த்தோன்னா வருடங்களை கொடுத்துருப்பாங்க. இதில் தனி வட்டி கேட்டிருக்காங்க, அதில் மடங்குன்னு கொடுக்கலாம். இதுக்கு முன்னாடி எப்படின்னா வருடங்களை கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? இதில் வந்து பார்த்தோன்னா நாட்களை கொடுத்து வட்டி என்னன்னு கேட்குறாங்க. அப்போது நாட்களை கொடுத்து வட்டி என்னன்னு கேட்டாங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கணும். நாட்கள் கொடுத்தாங்களா அதை வருடமாக நம்ம மாற்றணும். அப்போ இரநூத்தி பத்தொம்போது நாட்களை நான் வருடமாக மாற்றணும்னா எதால் நான் வகுக்கணும்னா வருடத்திற்கு எத்தனை நாட்கள்? முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்கள். அப்போ முந்நூற்றி அறுபத்தைந்தால் நான் வகுத்துடணும். கிளியரா? ஸோ அப்போ என்ன பண்ணுறேன்? முந்நூற்றி அறுபத்தஞ்சில் வகுத்துறேன். அப்போ இரநூத்தி பத்தொம்போதை நான் முந்நூற்றி அறுபத்தஞ்சில் வகுக்கிறேன். நீங்கள் கண்ணை மூடிக்கி நாட்கள்னு கொடுத்தாலே கீழே டிவைடட் பை ஃபைன் போட்டுருங்க. அதே மாதிரி நாட்களில் கொடுத்தா எழுபத்தி மூணுன்ற ஒரு நம்பர் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன் சார் அப்படின்னா எழுபத்தி மூணு முந்நூற்றி அறுபத்தைந்துன்றது எழுபத்தி மூணால் வகுப்படும். அப்போ அவங்க கொடுக்கக்கூடிய நாட்களும் எழுபத்தி மூணால் வகுப்படுற மாதிரி தான் நாட்கள் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? அப்போ இதில் ஃபைவ் டைம்ஸ் இருக்கும் எழுபத்தி மூணு. ஓகே பாருங்கள், இங்கே இரநூத்தி பத்தொம்போதில் எத்தனை எழுபத்தி மூணு இருக்கும் தெரியாது சார் அப்படின்னா இங்கே லாஸ்ட் டிஜிட்னா மூணு, இங்கே லாஸ்ட் டிஜிட்னா ஒன்பது, மூணு எத்தால பெருக்குனா ஒன்பது, மூணாவது பெருக்குனா ஒன்பது. அப்போ கண்டிப்பாக இதில் மூணு எழுபத்தி மூணு இருக்கும். அப்போ வருடம் பார்த்தோன்னா நம்மளுக்கு மூணு பை ஐந்து வருடம். கிளியரா? இப்போ நம்ம பண்ணிடலாமா? பாருங்கள், இப்போ நூறு பர்சன்டேஜ். ஓகேவா? ஸோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எவ்வளோனா அசல் எவ்வளவு? ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. இந்த இடத்துல வருடத்தையும் பர்சன்டேஜ் பெருக்கி தான் நம்ம போடுவோம். ஸோ வருடத்தையும் பர்சன்டேஜ் நான் பெருக்கும் பொழுது நல்லா கவனிங்க, வருடம் பார்த்தோன்னா மூணு பை அஞ்சு, மூணு பை அஞ்சு இங்கே போட்டுருக்கோன்னா பர்சன்டேஜ் பார்த்தோன்னா பத்து. சரியா? அப்போது இது ரெண்டையும் பெருக்கும் பொழுது பாருங்கள், ஓரஞ்சு அஞ்சு இரு ரெண்டு அஞ்சு பத்து, அப்போ இரு மூணு ஆறு பர்சன்டேஜ் அப்படின்னு கிடைக்கும். அப்போ இந்த இடத்துல என்ன போடணும்? ஆறு நம்ம போடணும். இங்கே வந்துடுவோம். ஓகேவா? இங்கே வந்துருங்க ஆறு. எனக்கு இப்போ அதுக்கு வட்டி தான் தெரியாது, என்ன பண்ணலாம்? எக்ஸ்னு வச்சுக்கிறேன். இப்போ நம்ம அடிக்கலாமா? பாருங்கள், இதில் ஒரு ஜீரோ, இதில் ஒரு ஜீரோ அடிச்சிடலாம். இப்போ அது அஞ்சால் அடிக்கலாம். இதில் ரெண்டு அஞ்சு இருக்கும், இதில் ஓரஞ்சு அஞ்சு, மீதி ஒன்று, மூவஞ்சு பதினஞ்சு, மீதி ரெண்டு, ஐயஞ்சு இருபத்தஞ்சு. இப்போ இது ரெண்டு அடிக்க முடியாது. இது ரெண்டு அடிக்கலாமா? அடிக்கலாம். கிராஸாக மட்டும்தான் அடிக்கக்கூடாது நான் சொன்னேன் நான். ஓகேவா? ஓ ரெண்டு ரெண்டு மூணு ரெண்டு ஆறு. இப்போ வேறு எதாவது அடிக்க முடியுமா? முடியாது. இப்போ கிராஸாக பிரிக்கலாம். பாருங்கள், உங்கள் ஒன்று இருக்கும், இங்கே எக்ஸ் இருக்குமா? ஒன்று இன்ட்டு எக்ஸ் அளவு எக்ஸ் ஈக்குவல் டு இங்கே மூணு இருக்கும், இங்கே நூற்றி முப்பத்தஞ்சு இருக்கும். ஸோ மூணு இன்ட்டு நூற்றி முப்பத்தஞ்சு அளவு நானூற்றி ஐந்து அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். கிளியராக புரிஞ்சதா? சரி, ஓகே. இதே மாதிரி மாடல் இன்னொரு கொஸ்டின் பாருங்கள். இதில் வந்து பார்த்தோன்னா எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, இதுக்கு முன்னாடி நாட்கள் கொடுத்துருந்தாங்க. ஆனால் இதில் எப்படி கொடுத்துருக்காங்கன்னா தேதியாக கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இதுவுமே முக்கியமான கொஸ்டின் தான். ராகுல் ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி ஆறு அன்று நாலாயிரத்தை கடனாக பெற்று அதை பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி ஆறு அன்று திரும்ப செலுத்தினார். ஐந்து சதவீதம் வட்டி கணக்கிடப்பட்டால் அவர் செலுத்திய தொகை எவ்வளவு அப்படின்னு கேட்டாங்க. ஸோ தொகை எவ்வளவுன்னு கேட்குறாங்க. நல்லா புரிஞ்சுங்க, இந்த இடத்துல மொத்த தொகையை நம்ம கண்டுபிடிக்கலாம். ஓகே, இப்போது நாட்கள் கொடுத்தா கண்டிப்பாக முந்நூற்றி அறுபத்தஞ்சில் வகுத்துடலாம். இப்போ வந்து பார்த்தோன்னா டேட்டில் கொடுத்துருக்காங்க. அப்போது இந்த தேதியிலேருந்து இந்த தேதிக்குள்ளே எத்தனை நாட்கள் இருக்குன்னு நம்ம கவுண்ட் பண்ணணும். கிளியரா? ஓகே, இப்போது இதை கவுண்ட் பண்ணுறதுக்கு ஆறாவது மாதம் பாருங்கள். ஸோ நம்மளுக்கு ஆறாவது மாதம்ன்றது நல்லா கவனிங்க, ஆறாவது மாதம்ன்றது ஜூன் மாதமாக இருக்கும். ஓகேவா? ஆறாவது மாதம்ன்றது என்னது? ஜூன் மாதம். ஓகே என்ன? ஓகே, அது நல்லா ஒரு நிமிஷம் நல்லா புரிஞ்சுக்கணும். நான் ஏழாம் தேதி வட்டிக்கு வாங்குறேன்னா வாங்குற அன்னைக்கு வட்டி கிடையாது, ஆனால் கொடுக்குற அன்னைக்கு வட்டி உண்டு. கிளியராக புரிஞ்சுதா? அப்போது ஜூனில் மொத்தம் முப்பது நாள். நான் ஏழாம் தேதி வரைக்கும் வட்டி கட்டியிருக்க மாட்டேன். அப்போ முப்பது நாள் ஏழாம் தேதி வரைக்கும் நான் கழிச்சு நான் மீதி எத்தனை நாள் இருக்கும்? இருபத்தி மூணு நாட்கள் நான் வட்டி கட்டியிருப்பேன் ஜூன் மாதத்தில். அடுத்து ஜூலை முழுமையாகவே இருக்குது முப்பத்தொரு நாள். அடுத்து ஆகஸ்ட் பத்தொம்போதாம் தேதி வட்டி கட்டியிருப்பேன் பத்தொம்போது. இப்போ இதெல்லாம் கூட்டி பாருங்கள், எழுபத்தி மூணு நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ நாட்கள் எத்தனை நாட்கள்னு கண்டுபிடிச்சாச்சு. ஆல்ரெடி நான் சொன்னதான், நாட்கள் கொடுத்தாலே நீங்கள் முந்நூற்றி அறுபத்தஞ்சால் வகுத்துடணும். கண்டிப்பாக எழுபத்தி மூணால் வகுப்புற மாதிரி தான் அவங்க நாட்கள் கொடுப்பாங்கன்னு நான் சொன்னேன் நான். அப்போ முந்நூற்றி அறுபத்தஞ்சு எழுபத்தி மூணு என்ன பண்ணலாம்? எழுபத்தி மூணு நாட்கள் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். எழுபத்தி மூணு முந்நூற்றி அறுபத்தஞ்சில் வகுத்துடலாம். இதில் ஓர் எழுபத்தி மூணு இருக்கும், இதில் அஞ்சு எழுபத்தி மூணு இருக்கும். இப்போ வருடம் பார்த்தா ஒன் பை ஃபைவ். கிளியரா? ஓகே ஓகே. இப்போது நம்ம என்ன பண்ணலாம்? நூறு பர்சன்டேஜ் நூறு பர்சன்டேஜ் எவ்வளவு அசல்? அசல் எவ்வளோ கொடுத்துருக்காங்க கொஸ்டினில்? நம்மளுக்கு நாலாயிரம். அஞ்சு பர்சன்டேஜில் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? நூறு பர்சன்டேஜ் எவ்வளவு? நாலாயிரம். ஓகே, ஸோ ஓகே, இப்போது அஞ்சு பர்சன்டேஜில் கொடுத்துருக்காங்க. நம்ம இந்த இடத்துல வருடத்தையும் பர்சன்டேஜ் பெருக்கி தான் போடணும். ஸோ பர்சன்டேஜ் பார்த்தோன்னா அஞ்சு, வருடம் பார்த்தோன்னா ஒன் பை ஃபைவ். அப்போ இது ரெண்டு பெருக்கலாமா? Into one by five. So இது இது அடித்தா என்ன கிடைக்கும்? ஒரு பர்சன்டேஜ் அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். அப்போ இந்த ஒரு பர்சன்டேஜ் நம்ம எவ்வளோ கண்டுபிடிச்சா ஆன்சர். அப்போ பாருங்க, நூறு பர்சன்டேஜ் நாலாயிரம்னா ஒரு பர்சன்டேஜ் எவ்வளோ இருக்கும்? இதில் ரெண்டு ஜீரோ, இதில் ரெண்டு ஜீரோ அடிச்சலாமா? நாற்பது ரூபாயா இருக்கும். கிளியர் தானே? அப்போ அவங்க கேட்டதுன்னா மொத்த தொகை. அப்போ நாலாயிரம் ரூபாய் அசலு, ப்ளஸ் நாற்பது ரூபா வட்டி. இப்போ மொத்த அளவு நாலாயிரத்தி நாற்பது ரூபா இதனுடைய மொத்த தொகையாக இருக்கும். கிளியரா? ஓகே சார், அடுத்து இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. எந்த அசலானது எக்ஸ் சதவீதம் தனி வட்டிக்கு எக்ஸ் வருடங்களுக்கு ரூபாய் எக்ஸ் என்ற தனி வட்டியை தரும் அப்படின்றாங்க. ஓகேவா? ஏதோ ஒரு தொகை அதுன்றாங்க. எக்ஸ் பர்சன்டேஜில் எக்ஸ் வருஷத்துக்கு எக்ஸ் என்ற தொகையை எக்ஸ் என்ற தனி வட்டியை தருதுன்றாங்க. அப்போது S I equal to B N R by hundred formula தெரியும். ஆனால் அந்த அசல் என்னென்னு தெரியாது, நம்ம பின்னு வச்சுக்கலாமா? கிளியர் தானே? அசல் என்னென்னு தெரியாது, நம்ம என்ன பண்ணலாம், பின்னு வச்சுக்கலாம். ஆனால் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளவு, நம்பர் ஆஃப் இயர் எவ்வளவு, எக்ஸ் போட்டாச்சு. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டும் எவ்வளவு, எக்ஸ் டிவைடட் பை ஹண்ட்ரட் போடலாமா? ஓகே. ஸோ இதனுடைய வேல்யூ தான் என்ன சொல்கிறாங்க, இதனுடைய வேல்யூ தான் எக்ஸு அப்படின்றாங்க. அப்போ இதனுடைய தனி வட்டி எவ்வளவு, எக்ஸ். கிளியரா? ஸோ இதனுடைய தனி வட்டி எவ்வளவு, எக்ஸ். ஓகேவா? ஓகே. இப்போ பாருங்கள், எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் அளவு எக்ஸ் ஸ்கொயர். அப்போது B X square divide by hundred கிடைக்குமா? கிளியர் தான். நம்மளுக்கு பி மட்டும் தான் நம்மளுக்கு தேவை. பி மட்டும் தான் தேவைன்னா இந்த X X square divide by ஹண்ட்ரடை இந்த சைடு கொண்டு போகும்பொழுது என்ன ஆகும், தலைகீழாக மாறும். கிளியர் தானே? அப்போ பாருங்கள் என்னவா மாறும், பி இந்த ஆல்ரெடி இங்கே எக்ஸ் இருக்குது, எக்ஸு ஹண்ட்ரட் மேலே போயிடும், எக்ஸ் ஸ்கொயர் கீழே வந்துடும். இப்போ இந்த எக்ஸையும் இந்த எக்ஸ் ஸ்கொயரையும் அடிச்சிட்டா நமக்கு என்ன கிடைக்கும், ஹண்ட்ரட் பை எக்ஸ் நமக்கு ஆன்சராக கிடைக்கும். கிளியரா? சரி, ஓகே. அடுத்து பாருங்கள், இதுவுமே முக்கியமான கொஷின். பாருங்கள், ஒரு தொகைக்கான தனி வட்டியானது, முக்கியமான மாடலும் கூட, ஒரு தொகைக்கான தனி வட்டியானது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அத்தொகை ஒன்று பை ஒன்பது மடங்காக உள்ளது. மேலும் வருட வட்டி வீதமானது காலத்திற்கு சமமெனில் வட்டி வீதம் என்ன அப்படின்றாங்க. கிளியரா? சார் இங்கேயும் மடங்குன்னு கொடுத்துருக்காங்க சார். அப்போ நம்ம ஒரு ஒன்றை கழிச்சு நூறால் பெருக்கி டிவைடர் பை வருடத்தால் வருடத்தால் வகுத்தா பர்சன்டேஜ் கிடைக்கும்ல சார் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் அது தவறு. இது கொஞ்சம் வேறுபட்ட மாடல். என்ன சார் அப்படின்னா, இதில் மடங்குன்னு கொடுத்துருக்காங்க, ஆனால் வருட வட்டியும் காலமும் எப்படி சமம் அப்படின்றாங்க. அப்போ வருடமும் வட்டியும் சமம் அப்படின்னாலே நம்ம என்ன பண்ணணும்னா, கொடுத்துருக்கிற வேல்யூக்கு நம்ம ஸ்கொயர் ரூட் எடுத்துட்டு நூறால் பெருக்கி நம்ம ஸ்கொயர் ரூட் எடுத்தாலே போதும். கிளியராக புரிஞ்சுதா? நூறால் பெருக்கி நம்ம ஸ்கொயர் ரூட் எடுத்தாலே போதும். ஏன் சார் நம்ம ஸ்கொயர் ரூட் எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ வட்டி எனக்கு என்ன தெரியுது, எக்ஸ்னு வச்சுக்கலாமா? வருடமும் என்னது சமம்ன்றாங்க. அப்போ அதுவும் எக்ஸாக தானே இருக்கும். எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் அளவு எக்ஸ் ஸ்கொயர். ஆமாம், எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் அளவு எக்ஸ் ஸ்கொயர். இப்போ நம்மளுக்கு எக்ஸ் மட்டும் தான் வேணும்னா என்ன பண்ணலாம், ஸ்கொயர் ரூட் எடுக்கலாமா? கிளியரா? ஸோ அதனால தான் நான் ஸ்கொயர் ரூட் எடுக்கிறேன். கிளியராக புரிஞ்சுதா? அப்போ வருடமும் வட்டி வீதமும் சமம்னா அவங்க கொடுக்கப்பட்ட மடங்குக்கு என்ன ஒன்று ஸ்கொயர் ரூட் எடுக்கணும். எப்போ நூறால் பெருக்கி ஸ்கொயர் ரூட் எடுக்கணும். கிளியரா? அப்போ பாருங்கள், ஒன்றுக்கு ஸ்கொயர் ரூட்டுன்னா ஒன்று, ஒன்பது ஸ்கொயர் ரூட்டுன்னா மூணு, இன்ட்டு நூறுக்கு ஸ்கொயர் ரூட்டுன்னா பத்து. அப்போ இதை நம்ம எப்படி எழுதலாம், பத்து பை மூணுன்னு நம்ம எழுதலாம். கிளியரா? இதை நம்ம கலப்பு பின்னத்துக்கு மதிக்கலாமா? பாருங்கள், ஒரு மூணு மூணு மும்மூணு ஒன்பது, மீதி எவ்வளவு ஒன்று, மீதி ஒன்று மேலே மூணால் டிவைட் பண்ண மூணு கீழே ஈவு மூணு கிடைச்சு, அப்போ மூணு சைடில், அப்போ மூணு ஒன்று பை மூணு சதவீதம் அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். கிளியரா? சரி, ஓகே. இதே மாதிரி மாடல் இன்னொரு கொஸ்டின் பாருங்களேன்.
பாருங்க, ஒரு தொகைக்கான தனி வட்டியானது பதினாறு பை இருபத்தைந்து மடங்காக உள்ளது. மேலும் வட்டியானது காலத்து கால அளவிற்கு சமமாக இருந்தால் அந்த வட்டி எவ்வளவுன்றாங்க. ஸோ வட்டியும் வட்டி வீதமும் காலமும் சமம் அப்படின்றாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? ஸ்கொயர் ரூட் எடுக்கலாமா? பதினாறு பை இருபத்தி அஞ்சு இன்ட்டு ஹண்ட்ரட். கிளியரா? ஓகே. இப்போ பதினாறு ஸ்கொயர் ரூட்டுனா நாலு டிவைட் பை இருபத்தஞ்சு ஸ்கொயர் ரூட்டுனா அஞ்சு இன்ட்டு நூறுக்கு ஸ்கொயர் ரூட்டுனா பத்து. இப்போ அடிக்கலாம் பாருங்கள், ஓரஞ்சு அஞ்சு ரெண்டு அஞ்சு பத்து, நாலு இன்ட்டு ரெண்டு அளவு எட்டு அப்படின்னு கிடைக்கும். ஸோ இப்போ எத்தனை பர்சன்டேஜ்? எட்டு பர்சன்டேஜ். கிளியரா? சரி, ஓகே. இப்போ இது வரைக்கும் பார்த்தோன்னா முப்பது கொஷின் நம்ம பார்த்துட்டோம். சரியா? முப்பத்தி ஓராவது கொஷின் பாருங்க. ஒரு குறிப்பிட்ட அசல், இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஷின். ஒரு குறிப்பிட்ட அசலானது ஆறு ஆண்டுகளில் எட்நூற்றி எட் சரி எட்டாயிரத்தி எட்நூற்றி எண்பதாகவும் நான்கு ஆண்டுகளில் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாகவும் மாறுகிறது எனில் அசல் மற்றும் வட்டி வீதத்தை காண்க அப்படின்றாங்க. என்னன்னா ஆக மாறுகிறது அப்படின்னாலே ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், அது வந்து மொத்த தொகை. கிளியரா? அப்போ ஆறு வருடங்களுக்கான மொத்த தொகை எட்டாயிரத்தி எட்நூற்றி எண்பது, நான்கு வருடங்களுக்கான மொத்த தொகை ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. அப்படி இருந்துச்சுன்னா அதனுடைய அசலும் வட்டி வீதம் என்னவா இருக்குன்னு கேட்குறாங்க. கிளியரா? இப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த ஆறு வருட மொத்த தொகையிலிருந்து இந்த நாலு வருட மொத்த தொகையை கழிச்சா எனக்கு ரெண்டு வருட வட்டி கிடைக்கும். கிடைக்குமா கிடைக்காதா? கிடைக்கும். ஓகேவா? அதான் சொல்கிறேன். ஆறு வருட மொத்த தொகையில் எட்டாயிரத்தி எட்நூற்றி எண்பது, நாலு வருட மொத்த தொகை ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. அப்போ இது ரெண்டையும் கழிச்சா எனக்கு தொள்ளாயிரத்தி அறுபது ரூபான்னு கிடைக்கும். அப்போ இந்த தொள்ளாயிரத்தி அறுபது என்ன? ரெண்டு வருஷம் மொத்த தொகை. சரி, ரெண்டு வருஷம் வட்டி. அப்போ ஒரு வருட வட்டி வேணும்னா என்ன பண்ணலாம்? தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரெண்டால் வகுத்தனா நானூற்றி ஐம்பது ரூபா ஒரு வருட வட்டி. கிளியரா? ஸோ ஒரு வருஷ வட்டியை கண்டுபிடிச்சாச்சு. ஓகே, நல்லா கவனிங்க. ஒரு வருஷ வட்டி அளவு நானூற்றி எண்பதுன்னு கண்டுபிடிச்சாச்சு. ஓகே, இப்போது ஆறு வருட மொத்த தொகையில் ஆறு வருட வட்டியை கழிச்சா அசல் கிடைக்கும். கரெக்டாக நான் அசல் கண்டுபிடிக்கணும்னா ஓகேண்ணா. அப்படி இல்லைன்னா நாலு வருட மொத்த தொகையில் நாலு வருட வட்டியை கழிச்சா அசல் கிடைக்கும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், நாலு வருட மொத்த தொகையை நான் எடுத்துக்கிற போகிறேன். எவ்வளவு? ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. நாலு வருட மொத்த தொகையை எடுத்துக்கிறேன். இந்த நாலு வருட மொத்த தொகையில் நாலு வருட வட்டியை கழிச்சா எனக்கு அசல் கிடைக்க போகுது. அப்போ கவனிங்க, ஒரு வருஷத்துக்கு நானூற்றி எண்பது ரூபா வட்டி அப்படின்னா நாலு வருஷத்துக்கு நானூற்றி எண்பது நாலால் பெருக்கிட்டா நம்மளுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய் வட்டியாக இருக்கும். கிளியராக? இப்போ அதை கழிச்சா நம்மளுக்கு எவ்வளவு? ஆறாயிரம் ரூபாய் அப்படின்னு கிடைக்கும். ஸோ அப்போ அசல் எவ்வளவுன்னா ஆறாயிரம் ரூபாய். கிளியரா? இப்போ நான் அசல் கண்டுபிடிச்சிட்டேன். இப்போது நான் வட்டி வீதம் கண்டுபிடிக்கணும். அப்போது நம்ம எப்பயும் போல பண்ணிடலாம். நூறு பர்சன்டேஜ் எவ்வளவு? ஆறாயிரம். கரெக்ட் தானே? அசல் கண்டுபிடிச்சாச்சு. ஓகே, இந்த இடத்துல வட்டி போடணுமா? வட்டி எவ்வளோ? ஏதாவது ஒரு ஒரு வட்டி எடுத்துக்குவோம். நான் என்ன பண்ணுறேன், ஒரு ரெண்டு வருஷம் வட்டி எடுத்துக்கிட்டாலும் சரி தான், இல்லைனா ஒரு வருஷம் வட்டி எடுத்துக்கிட்டாலும் சரி தான், இல்லைனா நாலு வருட வட்டி எடுத்துக்கிட்டாலும் சரி தான். நான் என்ன பண்ணுறேன், ஒரு வருட வட்டி எடுத்துக்கிறேன். இப்போ நானூற்றி எண்பது இந்த இடத்துல நான் ஒன்றும் வருடத்தையும் பர்சன்டேஜ் பெருக்கப்படணும். ஸோ ஒரு வருட வட்டி தலை நான் பண்ணுறேன், நான் ஒன்றால் பெருக்கிறேன். இதே ரெண்டு வருடம்னா ரெண்டால் பெருக்கணும். ஓகே தானே? பர்சன்டேஜ் எவ்வளோன்னு தெரியாது, எக்ஸ். அப்போ ஒன் இன்ட்டு எக்ஸில் வெறும் எக்ஸ் மட்டும்தான். இப்போ நம்ம அடிக்கலாமா பாருங்கள், இந்த ஜீரோவுக்கு இந்த ஜீரோ அடிச்சிடலாம், இந்த ரெண்டு ஜீரோவுக்கு இந்த ரெண்டு ஜீரோ அடிச்சிடலாம். வேறு ஆறு நாற்பத்தெட்டு அடிக்கலாமா? ஓர் ஆறு ஆறு எட்டு ஆறு நாற்பத்தெட்டு. சரியா? ஓகே. ஸோ அப்போது இதில் பாருங்கள், வேறு எதுவும் அடிக்கிற மாதிரி இருக்கான்னு பாருங்க. இல்லை, வேறு எதுவுமே அடிக்கிற மாதிரி இல்லை. ஓகேண்ணா? அப்போ நம்ம என்ன பண்ணலாம், கிராஸாக பெருக்கலாம். அப்போ கிராஸாக பெருக்குனா பாருங்கள், இங்கே எக்ஸ் இருக்கும், இங்கே ஒன்று இருக்கும். ஒன்று இன்ட்டு எக்ஸ் அளவு எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்று இன்ட்டு எட்டு அளவு எட்டு. ஸோ அப்போ எத்தனை பர்சன்டேஜ்? எட்டு சதவீதம் அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். அப்போ ஆறாயிரம் ரூபா அசல், எட்டு சதவீதம் வட்டி பர்சன்டேஜ். கிளியரா? ஓகே. அடுத்து ஸோ அதேமாதிரி மாடலில் இன்னொரு கொஸ்டின் பாருங்கள். பாருங்கள், ஒரு தொகைக்கு தனி வட்டி மூலம் மூன்று ஆண்டுகளில் கிடைக்கும் மொத்த தொகை ரூபாய் எட்நூற்றி பதினைந்து மற்றும் நான்கு ஆண்டுகளில் கிடைக்கும் மொத்த தொகை ரூபாய் எட்நூற்றி ஐம்பத்தி நாலு எனில் அசல் என்னன்றாங்க. என்னன்னா மொத்த தொகை மூணு வருஷத்துக்கான மொத்த தொகை எட்நூற்றி பதினஞ்சு, நாலு வருஷத்துக்கான மொத்த தொகை எட்நூற்றி ஐம்பத்தி நாலு அப்படின்னா அசல் என்னன்றாங்க. அப்போது நாலு வருட மொத்த தொகையிலிருந்து மூணு வருட மொத்த தொகையை கழிச்சா நம்மளுக்கு ஒரு வருட வட்டி கிடைக்கும். ஸோ இப்போ ஒரு வருட வட்டி வந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு எவ்வளவு? முப்பத்தி ஒன்பது. இது ஒரு வருட வட்டி. நான் என்ன பண்ண போகிறேன், மூணு வருட மொத்த தொகையில் மூணு வருட வட்டியை கழிச்சா அசல் கிடச்சிரும். ஓகேண்ணா? அப்போ ஒரு வருஷத்துக்கு முப்பத்தொம்பது ரூபா வட்டினா மூணு வருஷத்துக்கு மூணு இன்ட்டு முப்பத்தொம்போது நூற்றி பதினேழு, நூற்றி பதினேழு ரூபா மூணு வருஷ வட்டி. இதை மூணு வருட மொத்த தொகையில் கழிச்சிடலாம். மூணு வருட மொத்த தொகையில் எட்நூற்றி பதினஞ்சு. ஸோ இதை நீங்கள் கழிச்சிங்கன்னா அறுநூற்றி தொண்ணூத்தெட்டு ரூபா இதனுடைய அசலாக இருக்கும். கிளியரா? ஓகே. ஸோ ரெண்டு மாடலுமே ஒரே மாடல் தான் நம்ம பார்த்துட்டோம். ஓகேவா? ஸோ இது வரைக்கும் முப்பத்தோரு கொஸ்டின் வரைக்கும் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். சரியா? பேலன்ஸ் கிளாஸை நம்ம அடுத்த பார்ட்டில் நம்ம பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், ரெகுலராக நோட்ஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.